வணக்கம். இப்போ நான் மசாலா வடை செய்ய போகிறேன், பார்க்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிட்டு இருக்கு ஸ்டவ்வில். கடலை மாவை நல்லா அப்படியே அரைச்சி வச்சுருக்கேன். கடலை பருப்பு இதில் வந்து வெங்காயம், இஞ்சி, பூண்டு, காஞ்ச மிளகாய் இடித்தது, அதுக்கப்புறம் சோம்பு, பட்டை, கிராம்பு அதுவும் இடித்தது, அப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகா, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி பொடியாக நறுக்குனது. இப்போது இதில் வந்து அவல் போடுறேன். இதில் வந்து சிகப்பு அவல், வெள்ளை அவல் ரெண்டுத்தையுமே மிக்சியில் அரைச்சிட்டு இதை போடுறேன். இது வந்து அரிசி மாவுக்கு பதிலாக இதை சேர்த்துக்கிறேன். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே சமயம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது தேவையான அளவு உப்பு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இது வந்து நல்லா ஒரு வித்தியாசமான டேஸ்ட் கொடுக்கும். மசால் வடையிலேயே இது ஒரு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு அவலையும் நல்லா அப்படியே அரைச்சிட்டா போதும், வறுக்கலாம் வேண்டியதில்லை. எப்பவுமே இந்த மசால் வடையோடு நம்ம வந்து அந்த அரிசி மாவு கொஞ்சம் சேர்ப்பாங்க சில பேர், சில பேர் சேர்க்க மாட்டாங்க. வெறும் அப்படியே கடலை மாவு மட்டும், கடலைப்பருப்பு மட்டும் போட்டு வெங்காயம் இதெல்லாம் போட்டு செஞ்சுருவாங்க. இந்த அரிசி மாவு போட்டால் அது வந்து கிறிஸ்பியாக இதுவாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், கிறிஸ்பியாகவும் இருக்கும். அதனால அதை சேர்ப்பாங்க. இப்போ இதுவும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் பார்க்குறதுக்கு, சாப்பிடும்போது. கொஞ்சம் இதுக்கு தேவையான அளவு சேர்த்துக்குங்க. வடை வடை மசால் வடை, மசால் வடைடா. இப்போ எண்ணெய் காஞ்சிட்டே இருக்குது. இப்போ இந்த பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சு இப்போ இதை போட்டு எடுத்துடலாம். பாருங்கள், இந்த எண்ணெய் வெளியே இப்படி வச்சு நல்லா பக்கமாக போட்டுட்டு சின்ன சைஸ் வேணுனாலும் சின்னதாக போட்டுக்கோங்க. இது வந்து அவல் உடம்புக்கு நல்லது, அதனால அவல் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சுங்களா?
மசாலா வடைக்கு நம்ம அரைக்கும் போது ரொம்ப கொரகொரப்பாக கொஞ்சம் இதுவாக அரைக்கணும், ரொம்ப மைய அரைக்கக்கூடாது. அது அரைச்சா ஒரு மாதிரி ஒரு மாதிரி மாவில் பண்ணுறாப்புல இருக்கும், கடல மாவில் பண்ணுற மாதிரி ஆகிடும் வடை. அதனால அந்த கடலப்பருப்பு கொஞ்சம் அப்படியே கரகர கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கணும். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகாவும் ரெண்டுமே சேர்த்து, நான் வந்து சின்ன காஞ்ச மிளகா ஒன்று போட்டேன், ஒரே ஒரு சின்ன பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் கொஞ்சம் நல்லா மசாலா வடை தூக்கலாக காரம் சாப்பிட்றவங்க வந்து மசாலா வடையில் இந்த ஒரு பச்சை மிளகா கூட கொஞ்சம் பெருசாக போட்டுக்கலாம். ரொம்ப தண்ணியாக போயிடக்கூடாது, தண்ணி ஆயிடுச்சுன்னா அது நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கு வடை. அதனால் இந்த பதத்தில் இது கெட்டியாக இது பண்ணிடணும். அதே மாதிரி எண்ணெயும் நிறைய குடிக்கும் தண்ணி இருந்துச்சுன்னா, அதனால் தண்ணி இல்லாமல் கெட்டியாக இப்படி பண்ணிக்கணும். மாவை அரைக்கும் போதே தண்ணி ரொம்ப விடாமல் இந்த பதத்துக்கு அரைக்கணும். இந்த மாதிரி உள்ளங்கையிலலாம் உங்களுக்கு தட்டுறதுக்கு இந்த மாதிரி இது பண்ண வரலைன்னா நீங்கள் வந்து வாழை இலையில கொஞ்சமாக எண்ணெய் தடவி அதில் அப்படியே இந்த மாதிரி ரவுண்டாக தட்டி எண்ணெயில் போட்டு எடுத்துருங்க. இன்னும் ஒன்றே ஒன்று கொஞ்சம் நல்லா அப்பயே அந்த இடத்துல வரும்போது கொஞ்சம் மொத்தமாக இல்லாமல் இப்படி தட்டினாக்க நடுவில் வேகும். ரொம்ப மொத்தமாக இருந்ததுன்னா நடுவில் மாவு அப்படியே வேகாமல் இருக்கும். அதனால நல்லா அமுக்கி நல்லா பட்டையாக தட்டிடணும். இன்னும் ஓரளவுக்கு நல்லா கொஞ்சம் நிறையா இருந்தால் தான் முழுகி நல்லா வேகும்.
கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷம் இப்படி நல்லா வெந்த உடனே திருப்பி போடணும். தனியாக திருப்பி வந்துடும். எப்போதுமே அரிசி மாவு சேர்க்கறதுக்கு பதிலாக நம்மளுக்கு இந்த அவலை வந்து சேர்த்துருக்காங்க. அதனால் வந்து நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம அவலுக்கு பதிலாக அந்த பொட்டுக்கடலை மாவு இதெல்லாம் வந்து பொட்டுக்கடலையும் பொடி பண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதுவும் ரொம்ப நல்லது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். மசால் வடைன்னும் போது அது கொஞ்சம் கிறிஸ்பியாக இருந்தால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் நசக்கு நசக்குன்னு இருந்ததுன்னா அது ஒரு மாதிரி நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால தான் இந்த மாதிரி இந்த அரிசி மாவு இதை இந்த மாதிரி ஆட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகணும். நல்லா வெந்து வரும். இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா இடித்து போட்டுக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்குது. ஏன் பேஸ்ட் பண்ண முடியும்னா நீங்கள் பேஸ்ட் பண்ணி போடுங்க, அதுவும் பரவாயில்ல, போடலாம். ஆனால் எப்போவுமே கடலப்பருப்பு நம்ம யூஸ் பண்ணும்போது அது வாயுன்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து இஞ்சி பூண்டு கட்டாயமாக போட்டுருங்க. இன்னும் கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் இருந்துச்சுன்னா முடியும். நம்ம மசால் வடையிலேயே நிறைய வெரைட்டி செய்யலாம். வெஜிடபிள்லேயே நல்லா பொடியை கட் பண்ணி அந்த கடலை பருப்போடு சேர்த்து இதே மாதிரி வதக்கிட்டுக்கலாம். அதே மாதிரி நம்ம அந்த இறால் சொன்ன பார்த்தீங்களா, இறால் வந்து மிக்சியில் போட்டுட்டு அரிசி வேக வச்சுட்டு மிக்சியில் போட்டு அதையும் சேர்த்து கடலைப்பருப்போடு செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும். ரொம்ப கருப்பாக கருக விடாமல் பருப்போடு எடுத்துடணும். பாருங்கள், கலர் நல்லா மாறி வந்துருச்சு. வேக எடுத்துடணும்.
நல்லா மெலிசா நடுவில் தட்டுறதுனால நடுவில் சீக்கிரமாக வந்துடும். இப்போ நீங்கள் நல்லா மொத்தமாக இருந்துச்சு வச்சுக்கோங்களேன், ஓரெல்லாம் வந்துடும், நடுவில் அப்படியே எப்படின்னா மாவாக இருக்கும். அதனால தான் நல்லா அழுத்தி கையில் தட்டும்போது இல்லை இந்த இலையில தட்டும்போதும் நல்லா நடுவில் பட்டையாக தட்டி போட்டிங்கன்னா நல்லா உள்ளெல்லாம் மாவு நல்லா வந்துடும், மாவே தெரியாது. மாவு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய வடை. வீட்டில் சுட சுட சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கிறிஸ்பியான அவுள் மசாலா வடை ரெடி ஆயிடுச்சு. நல்லா கிறிஸ்பியாக வந்துருக்கு பாருங்க, பார்க்கறதுக்கு நல்லா அழகாக. நாளைக்கு ஒரு சமையலோட சந்திக்கிறேன். பாய்.